எதிர்வரும் சனிக்கிழமை இடம்பெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக வன்னி தேர்தல் தொகுதியின் mullaitivu மாவட்டத்துக்குரிய அனைத்து பூர்வாங்க ஏற்பாடுகளும் தற்போது நிறைவடைந்திருக்கின்றது. குறிப்பாக எங்களுடைய மாவட்டத்திலே 86,889 பேர் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கிறார்கள். 137 வாக்களிப்பு நிலையங்களிலே இந்த வாக்களிக்கின்ற பணி 21ஆம் தேதி இடம்பெற இருக்கின்றது. இந்த தேர்தல் பணிகளுக்காக சுமார் 1506 அரசு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதேபோல் இந்த தேர்தல் பணிக்காக பாதுகாப்பு கடமையில் சுமார் 500 போலீசார் ஈடுபட இருக்கின்றார்கள். இந்த வகையிலே 137 இந்த வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிக்கப்படுகின்ற அந்த வாக்கு பெட்டிகள் 21ஆம் தேதி பின்னேரம் mullaitivu மத்திய மகா வித்தியாலயத்துக்கு எடுத்து வரப்பட்டு அங்கே அமைக்கப்பட்டிருக்கின்ற 8 வாக்கெண்ணும் நிலையங்களிலே வாக்கு கணக்கெடுப்பு இடம்பெற இருக்கின்றது. அதேபோல் மிக முக்கியமாக ஏற்கனவே வாக்காளர் அட்டைகள் பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த தேர்தலில் வாக்களிக்க இருக்கின்றவர்கள் தங்களுடைய வாக்காளர் அட்டைகளை கொண்டு வர வேண்டும். இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தி வாக்களிப்பு நிலையங்களில் தங்களுடைய வாக்குகளை அளிக்க முடியும். அதோடு விசேடமாக இந்த முறை உடல் வலிமை இழப்புக்கு உள்ளாகி இருக்கின்றவர்களுக்கு விசேட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக உடல் வலிமை இழந்தவர்கள் தங்களோடு ஒரு உதவியாளரை அழைத்து வர முடியும். அதற்குரிய தகுதி சான்றிதழை கிராம அலுவலர் ஊடாக பெற்று அந்த வாக்களிப்பு நிலையத்துக்கு வர முடியும். அதேபோல் விழிப்புணர்வற்றவர்களுக்காக வழிகாட்டும் தொடுகை சட்டகம் அந்த ஏற்பாடும் இந்த முறை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதேபோல் செவிப்புலனற்றவர்களுக்குரிய விசேட ஏற்பாடு, அதேபோல் வாக்களிப்பு நிலையத்துக்கு வருகை தந்தவர்கள் அந்த வாக்குச்சாவடிக்கு இடைப்பட்ட அந்த தூரத்திற்கு அவர்கள் நடந்து செல்வது இயலாத நிலையில் அவர்களுக்கு முச்சக்கர வண்டி ஏற்பாடுகளும் அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த ஜனாதிபதி தேர்தல் சுதந்திரமாகவும் நீதியாகவும் இந்த வன்னி தேர்தல் தொகுதியிலே, குறிப்பாக mullaitivu மாவட்டத்திலே இடம்பெறுவதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் நாங்கள் செய்திருக்கிறோம்.